அடுத்ததாக
சரவணன் குடம்.
அடுத்ததாக குடத்தினை சிறப்பாக இயக்கி நிகழ்ச்சியை சீரும் சிறப்பாக கொண்டு சென்றிருக்கும் அவர்களின் தவப்புதல்வர் மனோகர் என்ற கிருஷ்ணசாமி அவர்கள் இப்போது மாலை அணிவித்து மரியாதை செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போதும் போதும். நாராயணன் கபேலா.
தபேலா
நாராயணன் நாராயணன்
நாராயணன் அவர்களுக்கு இப்போது பொன்னாடை மாலை அணிவிக்கப்படுகிறது. அவர்கள் இப்போது பொன்ன கௌரவிப்பார்.
ஐயாத்துரை ஜால்ரா ஐயாத்துரை.
குறைவில்லாத செல்வத்தோடும்
நோயற்ற வாழ்வோடி நோயற்ற வாழ்வோடி
ஆமையா சொல்லையா
குறைவில்லாத செல்வத்தோடு.
அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம் ஐயா.
ஆமையா. ஐயா ஐயா, இந்த மாலை எனக்கு கல்யாணத்துக்கு போட்டாங்க.
என்னம்மா என்னம்மா சொல்லியா? அப்படியா?
இப்படிதான் இருந்துச்சு. இந்த மாலையில ஒரு அதிசயம் இருக்கு.
என்ன அதிசயம்?
என்ன தெரியுமா?
என்ன மாலையில அதிசயமா?
தெரியாதா உனக்கு?
தெரியாதுல்ல.
இதுதான் ஆம்பளை மாலை.
ஆம்பளை மாலையா? என்ன இது என்ன மாலைன்னு கேட்காங்க.
ஏன் உனக்கு தெரியலையா? உனக்கு தெரியுமா? கல்யாணத்துக்கு போடலையா? ஆம்பளை மாலைன்னா மாலையை தான் நம்ம சொல்றேன்.
அப்படியா?
இது ஆம்பளை மாலை.
சரி.
இதே இது மொட்டு முழுக்குன்னு இருந்துச்சு வச்சுக்கோ, அதுக்கு பேர் பொம்பளை மாலை.
அப்படியா?
ஊர்ல பத்தியா உனக்கு நல்ல மாலையா போட்டிருக்காங்க.
ஆமா.
அடடா.
ஆகையினாலே அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ வேண்டும் வளர வேண்டும் என்று வாழ்த்திக் கொண்டு கதைக்கு வருகின்றோம்.
ஆமையா. சரி. ஆமாம்.
அடியே என்னடி போர் அடிக்கடி, பேசாம கும்மி அடிப்பமாடி.
நீ பாட்டு. அதானடி என்னன்னே தெரியலடி. ஆ, பெண்களுக்கு பிடித்தமான விளையாட்டு கும்மி.
கும்மி.
ஆஹா.
ஆமா.
வாங்கம்மா, ஒரு பத்து பேர் வாங்க, கும்மி அடிப்போம்.
வாங்க, நம்ம செல்லையரம்மாளுக்கு கும்மி அடி.
வாங்க வாங்க, செல்லையாரம்மாளுக்கு அடிப்போம்.
அக்கா தங்கச்சி எட்டு பேரும் அந்த நாகலோக பட்டணத்துல வாங்க.
வரட்டும். ஆமா வாங்க தாய், எல்லோட்ட பிள்ளைங்க பெரிய ஆட்கள்.